பொறுமையாக, நிதானமாக, நம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் இந்த பிரபஞ்சம் நிச்சயமா கொடுக்கும். மொத்தம் 3 மார்க்கம் இருக்குங்க. பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், அன்பே சாயில சொன்ன ஒரு புதிய மார்க்கம். அந்த மூணாவது மார்க்கத்தில் போறவங்களுக்கு தான் வாழ்க்கையில பல பிரச்சனைகள், சங்கடங்கள். பாவத்துல இருந்து விடுதலை இப்பொழுது வரைக்கும் கிடைக்கல. ஒரு விஷயத்தை செய்யும் போது சந்தோஷமும் கிடைக்குது, துக்கமும் கிடைக்குதுன்னா திரும்ப திரும்ப நாம ஏன் அந்த இடத்துல அதே சந்தோஷம்தான் வேணும்னு நினைக்கிறோன்னா அதுதான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பேராபத்து. பேராபத்தை உணராமல் நாம இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆயிடுச்சுன்னா அத்தனை திசையில இருந்தும் லாக் ஆயிடும். ஸோ இது விழிப்புணர்வு மிக்க ஒரு பதிவு. ஆனால் இந்த பதிவில் சொல்லப்பட்டபடி தான் இங்கே 90% மக்கள் இருக்கிறாங்க. இதில் 3-4 வகையான கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு ஜெனுவன சரியான பதிலை நீங்கள் கொடுக்கணும். ஸோ கொடுத்தாதான் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கையை சாயப்பா கொடுக்கிறாருன்றதையும் இந்த பதிவில் நாம் சொல்லியிருக்கோம். பொறுமையோட நிதானமாக கேட்டு பாருங்கள். சாயப்பாவுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். இந்த பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம், இந்த பதிவை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நிமிடம் ஒரு பிரார்த்தனை இருக்குது. அந்த பிரார்த்தனையை மறுக்காம அனைவரும் செய்யுங்கள்.
omsairam, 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 AnbeSai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேனில் ரயில்வே ட்ரெயின் வந்து அடித்து 3 குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. அந்த குழந்தைங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும். அந்த குடும்பத்துக்கு தேவையான மன வலிமையை சாயப்பா கொடுக்கணும்னு நாம் எல்லாரும் இந்த நேரத்தில் பிரார்த்திக்கலாம். ஒரு ஒரு செய்திகளை கேட்கும் போதும் மனசு என்னமோ பதறுது. ஏன்னா அந்த 3 நாளாக 3 விஷயங்கள் தொடர்ந்து நடக்குது. ஸோ கொஞ்சம் ஆழமாக நாம் பிரார்த்தனை செஞ்சுக்கலாமா? இனி இந்த மாதிரியான துக்ககரமான சம்பவங்கள் நம்ம காதுக்கு வரக்கூடாது. கடவுள் துணை இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு எல்லோரும் தயவு செய்து ஒரு நிமிடம் இந்த பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு ஒரு நொடி பொழுதும் கடவுளுக்காக நம்ம வாழும்போது வாழ்கிற வாழ்க்கையில நமக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்கோ அத்தனை தேவைகளையும் கடவுள் பூர்த்தி செய்கிறார் அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட். அதே போல இன்னைக்கு காலையில நாம கொடுத்த ஒரு பதிவு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவா இருந்துச்சு. நோயை பத்தியும் கர்மாவை பத்தியும் அதை தீர்ப்பதற்கு உண்டான வழிமுறைகளை பற்றியும் ரொம்ப எளிமையா ரொம்ப தத்ரூபமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லா புகழும் சாயப்பாவுக்கே போய் சேரட்டும். அவருடைய குழந்தைங்க என்னைக்கும் தனித்துவம் வாய்ந்தவர்களாக வளரட்டும் வாழட்டும் அப்படின்னு சாயப்பாவுடைய விருப்பமா இருக்குது. அவரோட குழந்தைகளை யாராலையும் எதற்காகவோ சீண்டி பார்க்கவே முடியாது. இது இன்னொரு சாய்ராம் சொன்னது. ஒரு காலத்துல பலர் என்னை சீண்டி பார்த்தாங்க. ஏன்னா அழ வச்சு பார்ப்பதில் அவர்களுக்கு கொண்டாட்டம் பயங்கரமா இருந்துச்சு. அப்பெல்லாம் மனசார அழுத வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது அன்பே சாயில சொன்ன ஒவ்வொருத்தவங்களோட அனுபவத்தை கேட்க கேட்க மெய் சிலிர்க்குது எனக்கு. ஸோ நிச்சயமா அதே நம்பிக்கையோட நான் வாழ்ந்து சாதிப்பேன் அப்படின்னு.
ஸோ வாழ்க்கையில் நம்பிக்கை குறையுது. ஏன்னா இப்போ பாருங்க, பல செய்திகள் நமக்கு துன்பத்தை கொடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குது இல்லை. நம்ம சம்பந்தப்பட்ட செய்திகள் ஒரு பக்கம்னா, வெளியிலேருந்து வரக்கூடிய செய்திகளும் அப்படிதான் இருக்குது. ஒரு மாதிரி இறுக்கமான மனநிலையில இந்த தமிழ்நாடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஒருவேளை எனக்கு தான் அந்த ஃபீலா, இல்லை மற்றவங்களுக்கும் அந்த ஃபீல் இருக்குதா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது நம்மால் முடியுமா, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குற உங்களுக்கு ஒரே பதில், நாம் எல்லோரும் சாயப்பாவுடைய அன்பு குழந்தைகள், புனிதமான குழந்தைகள். ஸோ நாம் என்ன நினைச்சாலும் அதை கடவுள் நிறைவேற்றுவார்ன்ற நம்பிக்கையை மனசுல வச்சு பிரார்த்தனை நம்ம செய்யலாமா? ஸோ துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிடைக்கணும். இந்த மாதிரியான எந்த ஒரு காரியங்களும் இனிமேலும் நடக்கக்கூடாதுன்னு நீங்க என்னைக்கு மனதார பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரும். உங்க வாழ்க்கையில பல விதமான போராட்டங்களை போராடி போராடி வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு இளைப்பாறுதலான செய்திகளை சாயப்பா சொல்லணும்னு எதிர்பார்க்கிறார். எப்ப தெரியுமா? என்னைக்கு உங்களுடைய மனசு அவரை நோக்கி போகுதோ அன்னைக்கு உங்களுக்கு ஒரு முழுமையான இளைப்பாறுதலை நிச்சயமாக அவர் தருவார். அதாவது போட்டி முடிஞ்சா ஒரு வெற்றி கிடைக்கும். இவ்வளவு காலம் போராடி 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 ஒண்ணுமே இல்லாம நமக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைஞ்சா ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்ல, அந்த ரிலாக்ஸேஷன் கண்டிப்பா சாயப்பா உங்களுக்கு கொஞ்ச நாட்களில் தருவார். என்னைக்குமே ஒரு மோசமான சுச்சுவேஷன் வருது அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு அடையாளமா இருக்குதுன்றதை கொஞ்சம் திங்க் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில மோசமான சம்பவங்கள் எக்கச்சக்கமா வந்திருக்கலாம். ஆனா மனசு தளர விடாம என் தெய்வமா இருக்கிற சாயப்பா என்னை தொடர்ந்து காப்பாத்தி என்ன இந்த இடத்துல இருந்து மீட்டெடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள வந்துடுச்சுனாவே உங்களுக்கு ஒரு மிக பெரிய ஒரு வசந்த காலம் அப்படின்ற ஒரு காலம் இருக்கே, அது உங்க வாழ்க்கையில வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ பலரோட கண்ணீர் வீண் போகுதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா நீங்க உண்மையான மனிதர்களா இருந்து உங்க கண்ணீர் எங்க போகுது தெரியுமா? கடவுளுடைய பாதத்துல போகுது. நீங்க விடுற கண்ணீர் உங்க துணியை நினைக்கலாம், இல்லை உங்க பில்லோவை நினைக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது வீணா போகலாம். ஆனா நீங்க அதை மேலோட்டமா பார்க்கும்போது நான் விட்ட கண்ணீருக்கெல்லாம் பதிலே இல்லையே அப்படின்னு கேட்குறீங்கல்ல. ஸோ பதில்கள் எங்கே இருக்குதுன்னா, நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையில அந்த முழு ஆன்சரும் இருக்குது. எங்க இருக்குது? அங்க இருக்குது. அப்போ நீங்க விட்ட கண்ணீர் அவருடைய பாதத்தில் பட்டது. இன்னைக்கு காலையில சச்சரிதம் படிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஜஸ்ட் ரிலாக்ஸ்டா இருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு விதமான உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிற சாயப்பா எழுந்திருச்சு நிற்கிற மாதிரியும், அங்கே நம்ம பல பேர் அங்கே நின்றுட்டு இருக்கோம், ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டது போலவும் ஒரு காட்சியை நான் பார்த்தேன். அது அவ்வளவு அழகா இருந்தது, அவ்வளவு சிறப்பா இருந்தது. எப்பேற்பட்ட கண்கொள்ளாத காட்சிகள் அந்த காட்சிகள் எல்லாம். ஸோ இப்பயும் சொல்றேனே, அன்பே சாயில உண்மையா இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் விட்ட கண்ணீர் அவருடைய பாதத்தை நினைச்சதால அவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிருக்குது. இப்ப நான் கமெண்ட்ல கேட்கிறேன், யாருக்கு எல்லாம் விமோச்சனம் கிடைக்குதுன்னு நம்புறீங்களோ அத்தனை பேரும் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ விமோச்சனம் கிடைக்கல அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணலைன்னு நான் ஏத்துக்கிறேன், ரைட்டா? ஸோ விமோச்சனம் பண்ணாங்க, சாயப்பனுக்கு விமோச்சனம் செய்கிறாரு அப்படின்றவங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்போ உங்க மனசுக்குள்ள சாயப்பா இருக்காரான்றது உங்களுக்கே தெரியாம உங்க ஆன்மாவுக்கு தெரியும். நான் சொல்லும் போது உங்களுக்குள்ள ஒரு ஃபயர், இல்லை ஒரு புத்துணர்ச்சி, இல்லை ஒரு விதமான ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணம், அந்த விஷயம் வந்து உங்க மனசுல பட்ட உடனே ஏதாவது ஒரு ரியாக்ட் பண்ணுவீங்க. உடம்பு சிலிர்க்கும், இல்லை பள்ளி சத்தம் போடும், இல்லை வெட்டுக்கிளி வரும், இல்லை சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஸோ புதுசாக ஒரு விஷயம் உங்ககிட்ட நடக்கும் இது சொல்லும் போதே. அப்படி உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். ஒருவேளை நடக்காமலே எனக்கு அந்த உணர்வு வந்துடுச்சுனாலும் யோசிக்கவே வேண்டாம், எஸ் எனக்கு விமோச்சனம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
இது எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். எப்போ நீங்கள் உண்மையாக இருக்கீங்களோ அன்னைக்கு எல்லாமே நடக்கும். அப்போ இந்த பதிவில் கேட்ட கேள்விக்கும் உண்மையாக பதில் சொன்னீங்கன்னா நோ ப்ராப்ளம். அப்போது எனக்கு விமோச்சனை கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அது உங்கள் உண்மைத்தனத்துக்கு உண்டான ஒரு சர்டிஃபிகேட் வந்து சாயப்பா வழங்குறார். அதாவது யாரெல்லாம் ஹோம்ஒர்க் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது முதல் கையை தூக்குறவன் நேர்மையானவனாக இருப்பான். எல்லாரும் யாராவது ஒருத்தவங்க தூக்குனா அப்புறம் தூக்கலாம்னு நினைக்கிறவன் அவன் வந்து அந்த உண்மையை ஏற்றுக்காதவனா இருப்பான். அப்போது நான் நிறைய இடத்துல சாருக்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன். ஏதாவது யார் யார் ஹோம்ஒர்க் பண்ணனா முதல் ஆளாக நான் தான் நிற்பேன். அப்போது முதல்ல என்னை என்னடா இவ்வளோ திமிரா அவனுக்கு அப்படின்னாரு. ஆமாம் சார், ஹோம்ஒர்க் முடிக்கல, திமிர் இல்லை சார் அப்படின்னு. அப்போ அடிப்பார். அதுக்கப்புறம் அவரே பாராட்டினார். ஆனாலும் உங்ககிட்ட என்னமோ ஒன்று இருக்குடா அப்படின்னுவார். இதெல்லாம் எனக்கே தெரியல. அப்பெல்லாம் இருக்கிறத இருக்குதுன்னு சொல்லணும், இல்லாததை இல்லைன்னு சொல்லணும். இருக்கிறத இல்லாததா சொன்னாலும் இல்லாததை இருக்கிறதா சொன்னாலும் பிரச்சனை நமக்கு தானே. அப்போ 4 அடி கிடைக்குதா, 5 அடி கிடைக்குதா, அடி கிடைக்கட்டும். ஏன் அடி கிடைக்கட்டும்னா அப்போ மறுபடியும் அந்த வலி நமக்கு வரக்கூடாதுன்னு நாம நிச்சயமா ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு வருவோம். ரைட்? ஸோ ஒவ்வொரு தப்பையும் நான் இப்படி தான் கற்றுக்கிட்டேன் லைஃப்பில். தப்பு பண்ணால் தண்டனை கிடைக்கும்னு சொல்லி எஸ்கேப் ஆகலை. தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்ல, இனி தப்பு செய்யக்கூடாது அப்படின்ற உணர்வு எனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு தப்புகள் என்னைக்கும் தொடர்ந்து நடக்காத மாதிரியும் ஒரு விஷயத்தை சாயப்பா எனக்குள்ள விதைச்சாரு. அதை நான் உங்களுக்குள்ள விதைக்கிறேன். அப்ப தப்பு செய்யும் போது பாவங்கள் பெருகுது. பாவங்கள் பெருகும் போது வாழ்க்கையில அத்தனையும் கெட்டு போகுது. நீங்க யார் மேல அன்பு அதிகமா வச்சிருக்கீங்களோ அவங்க உங்களை விட்டு பிரியலாம், இல்லை அவங்க உங்களுக்கு பலவிதமான சிக்கல்களை உருவாக்கலாம். ஏதோ ஒரு வழி உங்க அன்பானவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்குது. அப்போ இது யார் இந்த தண்டனை கொடுக்கறதுன்னா எக்ஸாக்ட்லி நம்ம செய்த செயலுக்கு உண்டான தண்டனை அங்க நடக்குது. I mean கர்மா தன்னுடைய வேலையை சுதந்திரமா செய்து.
இது சுதந்திரமா செய்யுது, எந்த இன்ட்ரப்ஷனும் இல்லை. எம்எல்ஏ ரெக்கமெண்ட் இல்லை, மினிஸ்டர் ரெக்கமெண்ட் இல்லை, பிஎம் ரெக்கமெண்ட் இல்லை. ஸோ ஹை லெவல் கூடிய இருக்கக்கூடிய போஸ்டிங் இருக்கவங்க ரெக்கமெண்ட் இல்லை. கர்மா இந்த இடத்துல யார் பிஎம்மாக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், சாதாரண மனுஷனாக இருக்கட்டும், மூட்டை தூக்குறவங்களா இருக்கட்டும், விவசாயியாக இருக்கட்டும், இல்லை வேலையே செய்யாமல் வெட்டி பசங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கர்மா சுதந்திரமாக வேலை செய்யும். அதை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அதனுடைய கைகளை கட்டி போடவும் முடியாது. அவ்வளோ பெரிய மோஸ்ட் பவர்ஃபுல் தான் இந்த கர்மா அப்படின்ற ஒரு செக்மெண்ட். நம்ம நிறைய பேசியிருக்கோம், ரைட்? எக்கச்சக்கமாக பேசியிருக்கோம். அப்போ வாழ்க்கை சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன? தண்டனையை ஏத்துக்கிட்டா நீ மறுபடியும் அந்த தப்பை செய்ய மாட்ட. தண்டனையில இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்க இருக்க மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பை செய்வ. தப்பு பாவமா ஒரு மூட்டையா இருந்தது, இப்போ ஒரு மலை அளவுல அந்த பாவ மூட்டைகள் பெருகி கொண்டே இருக்கிறது. ஒரு ஸ்டேஜில் அந்த மலையையே மறைக்கிற அளவுக்கு மனிதனுடைய பாவங்கள் மூட்டை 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 மூட்டையா இருக்கு. ஸோ மனுஷன் தான் செய்யக்கூடிய பாவத்துக்கு நியாயம் கற்பிக்கிறான். இது சரியானது, அவனோட சுகத்துக்காக இது சரியானது, இது தப்பு இல்லை அப்படின்னு இருக்கிறான். எந்த தப்பு செஞ்சாலும் அதுக்கு பாவம் இருக்குதுன்றத அந்த மனுஷன் புரிஞ்சுக்கல. நம்ம யாருக்கு கிட்ட தப்பு பண்ணாலும், இல்லை யாரை ஏமாத்தினாலும், இல்லை யாருக்கு துரோகங்கள் செய்தாலும், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அடுத்த ப்ரோக்ராம் ரெடி. என்ன ரெடி தெரியுமா? நீங்க யாரை ஏமாத்துனீங்களோ அதை விட ஒரு ஏமாற்றுபவன் உங்களை தேடி வந்து விட்டான். கணக்கை எழுதிட்டார். கடவுள் இல்லை, கர்மான்ற நீதிபதி கணக்கை எழுதிட்டார். நீ இவனை ஏமாத்திருக்க, ஓகே, தோ இவனை உங்ககிட்ட அனுப்பி வைக்கிற. எதுக்கு? வாரி வழங்க இல்லை. நீ அவனை எந்த லெவல்ல ஏமாத்துறியோ அதை விட இவன் பல மடங்கு லெவல்ல உன்னை ஏமாத்துவான். ஸோ எத்தனை மடங்கு லெவல்ல ஏமாத்துவான்? கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எத்தனை மடங்குல அவன் ஏமாத்துவான்? நீங்க ஒரு மடங்கு ஏமாத்துனா அவன் எத்தனை மடங்கு ஏமாத்துவான்? அத்தனை மடங்கு ஏமாத்துவான்.
அந்த எத்தனை மடங்குன்னு தெரியும்ல, கமெண்ட் பண்ணுங்க. அத்தனை மடங்கு ஏமாத்துவோம். அப்போ கர்மா கட கட கடன் எழுதுது. எப்படி குற்றவாளிக்கு நீதிபதி அந்த குற்றத்தை பார்த்து என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை வார்த்தைகளாக சொல்ல மாட்டாங்க, எழுதி அதுக்கப்புறமா சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இங்கே வந்து எழுதப்படுகிறது, ஒவ்வொரு விஷயமும் எழுதப்படுகிறது. இந்த நிமிஷம் நீ என்ன செஞ்ச, இந்த நிமிஷம் யாருக்கு வாழ்க்கையை கொடுத்த, இந்த நிமிஷம் யாருடைய வாழ்க்கையை அழிச்ச, இந்த நிமிஷம் என்ன பேசுன, இந்த நிமிஷம் என்ன நினைச்ச, இந்த நிமிஷம் என்ன செஞ்ச, இதுல எவ்வளவு நல்ல பலன், எவ்வளவு மோசமான பலன், இதை கால்குலேஷன் பண்ணி, ரைட், இதை கால்குலேஷன் பண்ணி நீதிபதின்ற கர்மா கணக்கு எழுதுறாரு. இதுதான் இங்க வந்து ரொம்ப பலமா நடக்குது. நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது நாம இன்னமும் புரிஞ்சிக்க முன் வரல அப்படின்னா, அப்போ வாழ்க்கையில எல்லாம் போனதுக்கு அப்புறம் முன் வந்தா என்ன, பின் போனா என்ன? அப்போ இந்த ஜென்மத்துல ஆழ்ந்து படிங்க, நல்ல செயல் என்னன்னு டிஃபைன் பண்ணுங்க, அதே மாதிரி கெட்ட செயல் என்னன்னு டிஃபைன் பண்ணுங்க. ஸோ நல்லதை கெட்டதாக்கவோ கெட்டதை நல்லதாக்கவோ ஏன் தேவையில்லாத வெட்டி முயற்சி? அப்படிதான் இங்க நடக்குது லைஃப்ல. நீ வாழணும்னா ஒருத்தனை ஏமாத்து, அதுதான் என்ன சொல்றாங்க தெரியுமா, புத்திசாலிங்க செய்யறதுன்றாங்க. ஸோ ஒரு பிரில்லியன்ட்டு இதை தான் செய்வானா. அப்போ ஒரு பிரில்லியன்ட்டு, இப்போ இருக்கக்கூடிய பிரில்லியன்ட்டு இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் முட்டாளா போவான். ஏன்னா இவன் அநியாயமா ஏமாத்தி ஏதோ தான் வாழ்ந்த மாதிரி கொடி கட்டுனா. அப்ப நான் தான் சொன்னேனே, கர்மான்ற நீதிபதி எழுதுகிறார். அதுக்கு நேரம் வரும் பொழுது இன்னொரு ஒரு கிரிமினல் பிரில்லியன்ட்டு இவனை ஏமாத்தி, இவன் என்னென்னலாம் இன்னொருத்தங்கிட்ட ஏமாத்தி சம்பாதிச்சானோ அதை அத்தனையும் உருவிக்கிட்டு அவன் போயிடுவான். அவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இப்போ அவன் இவங்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனான் பாருங்க, அவனுக்கு நீதிபதி கர்மா நீதிபதினு வச்சுக்கலாம். கர்மா நீதிபதி எழுதுறாரு, ஓ இவங்கிட்ட இருந்து நீ எடுத்துட்டு போயிட்டியா, ஓகே. இது மாதிரிதான் இங்க நடக்குது.
அதாவது செயின் மாதிரி, காலையில் சொன்னேன்னு நினைக்கிறேன், இது மாதிரி ஒரு ஒரு ஒரே மாதிரி தான் நடக்குது இங்கே. எல்லா விஷயங்களும் ஒரே போல நடக்குது. ஒரு மாற்றி யோசிக்கணும், இல்லை மாற்று பாதையில் போகணுன்ற தாட்டு யாருக்குமே வரல. எல்லோரும் போகிறாங்க, நான் போகிறேன். எல்லாரும் உழைக்கிறாங்க, நான் உழைக்கிறேன். நீ எப்படி உழைக்கிற, எது மாதிரி உழைக்கிற, என்ன வந்து கோல் உனக்கு, நீ எத்தனை வருஷம் உழைப்ப. இப்போ நான் வந்து இப்படி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா நான் இன்னும் எத்தனை வருஷம் உழைக்க முடியும்? அப்போ இப்போ நான் ஓடுறேன், நடக்கிறேன், ட்ராவல் பண்ணுறேன், என்னுடைய ப்ரோக்ராம், என்னுடைய இது கமிட்மெண்ட்டு சம்டைம்ஸ் வந்து டோட்டலாக டிஃபர் ஆகுது, டோட்டலாக டிஃபர். ஸோ இன்றைக்கி நான் ஆக்சுவலாக நேட்டிவ் பிளேஸில் இருக்கிற மாதிரி, சாரி, இன்றைக்கி என்னோடய டவுன் பிளேஸில் இருக்கிற மாதிரி ஒரு ஐடியா. ஆனால் திடீர்னு நான் இப்போ வேறு ஸ்டேட்டுக்கு போகிறேன், ஏன்னா கமிட்மெண்ட். ஓகே, இது வந்து என்னோட 60 வயசில் நான் இப்படி போக முடியுமா? போக முடியாது. அப்போ எத்தனை வயசு ஓட முடியும்? ஒரு 10 வருஷம். அந்த 10 வருஷத்தில் 5 வருஷம் ஓடலாம், அடுத்த 5 வருஷம் ஓட முடியாது. அப்போது என்னுடைய லைஃப்பை நான் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியை கடவுள் என்கிட்ட வழங்கிட்டார். அப்போ கடவுள் என்பா உன்கிட்ட தான் வழங்கினாரா, என்கிட்ட வழங்கலையேனா, இங்க மனுஷனா பிறந்த அத்தனை உயிரினத்துக்கிட்டையும் வழங்கிட்டாரு. நீங்க ஞான மார்க்கம் தேடுறீங்களா, இல்ல பக்தி மார்க்கம் தேடுறீங்களா, இல்ல மாய மார்க்கம், மாயை மார்க்கம் யாரும் சொன்னதில்லைன்னு நினைக்கிறேன், நம்ம அடிச்சு விடுவோம், யார் கேட்க போறாங்க. இல்ல மாயை மார்க்கத்துல போறீங்களா? அப்போ இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் எதுல போறாங்கன்னா மாயை மார்க்கத்துல டிராவல் பண்றாங்க. அந்த மாயை மார்க்கத்துல போறவங்க பக்தி மார்க்கத்திலையும் இருக்காங்க, ரைட்டா? பக்தி மார்க்கத்திலையும் இருக்காங்க. 90% மாயை மார்க்கத்துல போறாங்கன்னா அதுல 80% பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அதுல இல்லாதவர்கள் யாருன்னா ஞான மார்க்கத்தில் இருப்பவர்கள். ஸோ பக்தி மார்க்கம் எல்கேஜினா, சாரி, பக்தி மார்க்கம் வந்து ஸ்கூலுனா, ஞான மார்க்கம் வந்து பிஹெச்டி. அதுக்கப்புறம் என்ன மார்க்கம் இருக்குது நமக்கு தெரியாது.
அப்ப ஞான மார்க்கம், அந்த மார்க்கத்துல நம்ம போனா பக்தி மார்க்கமும் உள்ள நிற்கும், ஞான மார்க்கமும் இருக்கும். அப்ப ஞான மார்க்கத்துல போறவன் ஞானத்தை அடைந்தவன், ஞானத்தை அறிஞ்சிக்க துடிப்பவன். ஒரு பொருள் உனக்கு கஷ்ட ஆசைப்படுறன்னா அந்த ஆசைப்பட்ட பொருள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா அப்போ அது எப்படி சந்தோஷத்தை கொடுக்குதுன்னு நாம நினைக்கிறோம். குழப்பமா இருக்குதா? மறுபடியும் ரிப்பீட் பண்ணிட்டா, ஒரு பொருள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, ஆனா அதே பொருள் சம்டைம்ஸ் வந்து சந்தோஷத்தை கொடுத்ததை விட துக்கத்தை கொடுக்குதுன்னா, இப்பவும் அந்த சந்தோஷமா கொடுக்குதுன்னா அந்த பொருள் மேல ஆசைப்படுறதுக்கு காரணம் என்ன? ஸோ இதுதான் மாய மார்க்கம். நமக்கு தெரியும், அங்க ஒருத்தர் தூண்டில் போட்டு இருக்கான், இந்த பக்கம் வலை விரிச்சிருக்கான், ஆனா இன்னொரு மார்க்கம் இருக்குது, அது அனாமத்தா கிடக்குது. அந்த மார்க்கத்துக்கு போனா போக மாட்டான். ஒண்ணு எங்க தூண்டில் போட்டிருக்கானோ அங்க, இல்லை எங்க வலை போட்டிருக்கானோ அங்க. ஸோ அங்க போய் அவன் போய் சூழ்ந்துப்பான். சூழ்ந்துட்டு ஐயோ அம்மா என்ன காப்பாத்து, ஐயோ அம்மா என்ன காப்பாத்து. எடுத்த உடனே வார்த்தை பார்த்தீங்களா, ஐயோ அம்மா காப்பாத்துனா கூட அம்மாவோட ஆன்மா வந்து காப்பாற்றும், அப்பா கூப்பிட்டா கூட அப்பா ஆன்மா வந்து காப்பாற்றும். இல்லை ஏதாவது ஒரு சுந்தரு, santhosh, இல்லை வந்து சுரேஷ், ஏதோ ஒரு பேரை சொன்னா கூட ஏதோ ஒரு ஆன்மா வந்து காப்பாத்துன்னு வச்சுக்கலாம். கடவுள் பேரை பற்றி நான் சொல்லவே இல்லை. ஏன்னா கீழே விழுந்தவன் ஐயோ தான் சொல்லுவான். ஏன்னா ஏன் ஐயோ சொல்கிறேன்னா, சில விஷயத்தை நான் வந்து நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு பாருங்க. இப்போ எனக்கு ஒரு தும்மல் வருதுன்னு வச்சுக்கோங்க, சாயப்பான்னு வரும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சோஃபாவில் உட்காருன்னு வச்சுக்கோங்க, சாயப்பான்னு வரும். சும்மா கால் தடுக்கி லைட்டாக கொஞ்சம் கீழே விழுந்த மாதிரி இருக்கணும், ஐயோ சாரி சாயப்பான்னு வரும். ஐயோ வராது, சாரி சாயப்பான்னு வரும். இப்போ இப்படி எனக்கு வருது. பட் நான் பார்க்குறவங்கெல்லாம் தும்பும்போது ஷோ சளி, ஐயோ அப்படி ஆயிடுச்சு, ஐயோ நான் என்னதான் பண்ணுவேன். இந்த ஐயோன்ற ஒரு வார்த்தைகள் யார் அதிகமாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இறை சக்திக்கும் அவங்களுக்கும் தொடர்புன்றது ரொம்ப ரொம்ப தூரம். இது ஒரு துருவம்னா அது ஒரு துருவம், அந்த துருவமும் இந்த துருவமும் சேராது. ஆனால் இவங்க பக்தி மார்க்கத்தில் இருப்பாங்க.
உங்களுக்குள்ள கடவுள் இருக்கிறாருன்னு நினைக்கும் போது உங்க மூலமா நல்லது நடந்தாலும் சரி, இல்லை கெட்டது நடந்தாலும் சரி, அந்த ஐயோன்ற வார்த்தை வராது. அந்த இடத்துல சாயப்பான்ற வார்த்தை வரும், இல்லை ஏசப்பான்ற ஒரு வார்த்தை வரும், இல்லை வந்து சிவனே அப்படின்னு வார்த்தை வரும், இல்லை பெருமாளே அப்படின்னு சொல்லி வார்த்தை வரும், இல்லை அம்மனே சொல்லி வார்த்தை வரும், இல்லை மாரியம்மனே சொல்லி வார்த்தை வரும், இல்லை அல்லான்னு சொல்லி வார்த்தை வரும். அப்போ என்ன வார்த்தை வருதோ அதுதான் அவங்க. அவங்க சொந்தக்காரவங்களும் எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்க. கீழே கொஞ்சம் விழுந்துட்டாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லும்போது என்ன வார்த்தைகள் சொல்கிறாங்களோ அதுதான் அவங்க. இல்லை காலம் மாற்றிட்டோம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நாம் சரியாக இருந்தால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சரியாக இருப்பாங்க. ஸோ நாம் சரியாக இருப்போம், வாழ்க்கையை செமையாக வாழ்வோம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.